நாளுக்கு நாள் உங்களோட நடையோட வேகம் மெதுவாகிறத நீங்க உணர்ந்திருக்கீங்களா? முன்னாடி எல்லாம் எவ்வளவு வேகமா நடப்போம், ஆனா இப்ப அவ்வளவு ஸ்பீடா நடக்க முடியலையே அப்படின்னு சொல்லி நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா உங்களுக்கு உங்க நடையோட வேகம் குறைஞ்சிருக்கிறது தெரிஞ்சிருக்கு. ஆனா நீங்க அதை பொருட்படுத்துறதே கிடையாது. நம்ம வேகமா நடக்க முடியல அப்படின்னா இது சாதாரண பிரச்சனை கிடையாது. ஒரு ரிசர்ச்ல என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, நாற்பத்தஞ்சு வயசுலயே அறுபது வயசு ஆளுங்களுக்கு எப்படி இருக்குமோ மூளை மற்றும் உடலுக்குள்ள இருக்கக்கூடிய உறுப்புகள் எல்லாமே வயதாகி போய் இருந்திருக்கு. அதோட அவங்களோட தோல் மற்றும் முகம் மற்றும் உடல் அமைப்புமே வந்து வயசான மாதிரி தான் இருந்திருக்கு. ஏன் அந்த நாற்பத்தஞ்சு வயசுலயே அவங்களுக்கு அப்படி இருந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களோட நடையோட வேகம் குறைஞ்சிருக்கு. இது இன்னொரு வகையில சொல்லணும்னா அவங்களோட பிசிக்கல் ஆக்டிவிட்டி குறைஞ்சிருக்கிறதுக்கும் அது ஒரு காரணமா இருக்கலாம். குறிப்பா இந்த சிட்டிங் ஜாப் இந்த மாதிரி ஜாப்ல இருக்கவங்களுக்குலாம் கால்களுக்கு அதிகமா வேலை கொடுக்காததுனால கால்கள் பலவீனமாகி அவங்களோட பேலன்ஸ் குறைஞ்சு அவங்களோட நடக்கிற வேகம் குறைஞ்சிருக்கலாம். ஸோ நம்ம நடக்கிற வேகம் வந்து நம்ம உடல் இளமையா இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான விஷயம். சரி, வயசாயிடுச்சுப்பா எனக்கு, அதனால நான் ஸ்லோவா நடக்கிறேன், இதையும் ஒரு பிரச்சனை நீ சொல்ல போறியா அப்படின்னு நீங்க கேட்கலாம். வயதானவர்களுக்கு நடக்கிற வேகம் குறையிறதுன்றது வந்து ஒரு இயற்கையான விஷயம் தான். ஆனா நீங்க நடக்கிற வேகத்தை குறைஞ்சா குறைஞ்சிட்டு போட்டுமே அப்படின்னு விட்டீங்கன்னா வயதாக வயதாக இந்த ஹெல்த்தி ஏஜிங் அப்படின்னு இல்லாம நீங்க வந்து நடக்கிறதுக்கே கஷ்டப்பட்டு கடைசியில கொஞ்சம் கொஞ்சமா பெட் ரிடன் ஆகிறதுக்கும் சான்சஸ் அதிகமா கிரியேட் பண்ணிடும். ஏன் நமக்கு நடக்கிற வேகம் குறையுது அப்படின்னு நம்ம முக்கியமா யோசிச்சோம் அப்படின்னா நம்மளோட கால்களோட பலம் வந்து குறைஞ்சி கால்கள் பலவீனமாகிறது தான் இதுக்கு வந்து முக்கியமான காரணம். அது மட்டும் இல்லாம நம்ம நடக்கிறதே கிடையாது அப்படின்றதும் இது ஒரு முக்கியமான விஷயம். நம்ம எப்படி நம்ம நடக்கிற வேகத்தை வந்து அதிகப்படுத்தலாம், அதுக்கு என்னென்ன உடற்பயிற்சிகள் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு அஞ்சு எக்ஸசைஸ் நான் இதுல சொல்லியிருக்கேன். வயசானவங்க எல்லாம் கண்டிப்பா பண்ணணும். நாற்பத்தஞ்சு வயசுல மெதுவா நடக்கிறோம்னு நினைக்கிறீங்க பாத்தீங்களா, நீங்களா மிக மிக முக்கியமா பண்ணணும். ஸோ இந்த எக்ஸசைசஸ் எல்லாம் பண்ணி உங்களோட நடக்கிற வேகத்தை பழைய மாதிரி மீட்டெடுங்க. ஸ்பீடா நடக்கிறதுக்கு இந்த எக்ஸசைசஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ் ஆகும். ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ், இந்த மாதிரி ரெண்டு காலையும் கொஞ்சம் அகட்டி வச்சு நின்னுக்கோங்க. ரெண்டு கை இடுப்புல வச்சுட்டு நேரா பார்த்துட்டு ஒரு காலோட குதிகால மேல தூக்கி கட்டை விரல் மட்டும் தரையில படுற மாதிரி நிக்கணும். இது நம்ம வெயிட்டை வந்து ஒரு காலுக்கு ஷிஃப்ட் பண்றோம், அதுதான் இந்த எக்ஸசைஸ் வந்து. ஸோ அடுத்து அதே மாதிரி இந்த சைடோட கட்டை விரலை தூக்கி வெயிட்டை இந்த காலுக்கு ஷிஃப்ட் பண்றோம். ஸோ இப்படி பண்றதன் மூலயமா நம்மளோட மசில் இம்பேலன்ஸை கரெக்ட் பண்றோம். அதே மாதிரி ஒரே காலில் வெயிட் போட்டு நம்மளோட குளூட் மீடியஸ் மாதிரியான முக்கியமான இடுப்பை சரி பண்ணக்கூடிய தசைகளை வந்து நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ண போறோம். ஸோ அதுக்கு இந்த உடற்பயிற்சி ரொம்ப ரொம்ப முக்கியம். இது எல்லா வயசுக்காரங்களுமே பண்ணலாம், எல்லாருக்குமே இது எஃபெக்டிவான உடற்பயிற்சி தான். நம்ம நடக்கும்போது ஒரு காலை ஊனிக்கிட்டு அடுத்த காலை தூக்கி வைக்கிறதுக்கு இந்த உடற்பயிற்சி உதவும். அடுத்த எக்ஸசைஸ், நேராக நின்றுக்கிட்டு ஒரு காலை தூக்கிட்டு கீழே வச்சிடணும், திரும்ப இன்னொரு காலை தூக்கிட்டு கீழே வைக்கணும். இந்த மாதிரி மாத்தி மாத்தி நம்ம நடக்கிற மாதிரி ஒரே இடத்துல வாக் பண்றோம். ஆனா முட்டியை முடிஞ்ச வரைக்கும் மேலே தூக்கி தூக்கி வாக் பண்ணணும். இப்படி பண்ணும்போது நம்மளோட பேலன்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். நம்ம வேகமா நடக்கிறதுக்கு நம்மளோட பேலன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால நம்ம பேலன்ஸ் இம்ப்ரூவ் பண்றதுக்கு தான் நான் எக்ஸசைசஸ்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி பத்துல இருந்து பதினஞ்சு முறை பண்ணிக்கணும். எப்படி கவுண்ட் பண்ணணும் அப்படின்னா, இந்த காலை தூக்கும்போது ஒன், திருப்ப இந்த காலை தூக்கும்போது ஒன். ஸோ ரெண்டு சேர்ந்தாதான் ஒரு கவுண்ட்டு. அந்த மாதிரி வந்து பத்து கவுண்ட் வந்து நீங்க ரெண்டு காலுக்குமே பண்ணிக்கணும். இந்த எக்ஸசைஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஸ்டெப் வச்சு நடக்கும்போது இந்த காலை தூக்கிட்டு ரெண்டு செகண்ட் ஒன் டூ கீழே வச்சுக்கோங்க. திருப்ப இது தூக்கிட்டு ஒன் டூ.
திரும்ப இந்த கால் தூக்கிட்டு ஒன் டூ, இந்த மாதிரி ஒன் டூ, இந்த மாதிரியே நீங்கள் வந்து நடந்துக்கணும். இந்த மாதிரி வந்து நீங்கள் கொஞ்சம் உங்கள் வீட்டுக்குள்ளேயே ஒரு டிஸ்டன்ஸ் கிரியேட் பண்ணிட்டு ஒன் டூ ஒன் டூ அப்படின்னு சொல்லி ரெண்டு ரெண்டு செகண்ட் ஏர்லேயே காலை வச்சுட்டு நடந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் நடக்கிற பேலன்ஸ் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். ஸோ பேலன்ஸ் ஆக ஆக நமக்கு ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இந்த எக்ஸசைஸில் ஒரு ஸ்டெப் நீங்கள் முன்னாடி வச்சுக்கோங்க. ஒரு ஸ்டெப் முன்னாடி வச்சுட்டு இந்த காலை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு ஆப்போசிட் கால் இருக்கு இல்லைங்களா, அதை தூக்கி முன்னாடி வைக்கணும். திருப்ப பின்னாடி அதே பொசிஷன்லேயே வைக்கணும். ஸோ இதுவுமே நீங்கள் நடக்கிறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த மாதிரி வந்து முன்னாடி வச்சுட்டு திருப்ப பின்னாடி வச்சிங்கன்னா ஒரு கவுண்ட்டு. இந்த மாதிரி வந்து டென் கவுண்ட்ஸ் முன்னாடி பின்னாடி முன்னாடி பின்னாடி முன்னாடி பின்னாடின்னு சொல்லி பத்து கவுண்ட்டு ஒரு காலுக்கு பண்ணிட்டு திரும்ப அடுத்து வந்து நேராக நின்றுட்டு இந்த காலை ஃப்ரண்ட்ல வச்சுட்டு ஸோ இந்த காலுக்கு பின்னாடி ரொம்ப தூரம் கொண்டு போயிடாதீங்க, கொஞ்சம் திரும்ப ரிக்கவர் ஆகிறது கஷ்டமாயிடும். ஸோ கொஞ்சம் பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஃப்ரண்ட்டு திரும்ப ரிவர்ஸ் இந்த மாதிரி போயிட்டு போயிட்டு வந்தீங்கன்னா போதுங்க. ஸோ ரெண்டு சைடுமே கால் வந்து நடக்கிறதுக்கு ரெடி ஆகிடும், பழகிடும். ஸோ இப்படி பழகும்போது நீங்கள் வேகமாக நடக்கிறது ஈஸியாக இருக்கும். லாஸ்ட் எக்ஸசைஸ் நம்ம என்ன பண்ண போறோம்னா, முன்னாடி ரெண்டு செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணிட்டு முன்னாடி வச்சு நடந்தோம் இல்லைங்களா, அதே மாதிரி காலை மேலே தூக்கிட்டு ஒன் டூ அப்புறம் பின்னாடி வச்சுக்கணும். திருப்ப இந்த காலை மேலே தூக்கிட்டு ஒன் டூ அப்புறம் பின்னாடி வச்சுக்கணும். திரும்ப இந்த காலை மேலே தூக்கிட்டு ஒன் டூ பின்னாடி ஒன் டூ பின்னாடி, இந்த மாதிரி வந்து நம்ம ரிவர்ஸ்லேயே வந்து வாக் பண்ணணும். ஸோ இது இது எல்லாமே நீங்கள் ஸ்லோவாக தான் பண்ணணும். இது பண்ணீங்கன்னா உங்களோட காலுக்கான பேலன்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிடும். நமக்கு பேலன்ஸ் இன்க்ரீஸ் ஆனதுக்கப்புறம் வந்து நம்ம எவ்வளோ ஸ்பீடு வேணாலும் நடக்க முடியும். பாடி வந்து நமக்கு கோஆப்ரேட் பண்ணும். பேலன்ஸ் இல்லாத நம்ம நடந்தோம்னா நடக்கிறதுக்கே நமக்கு பயமாக இருக்கும். ஸோ அதனால் வந்து நம்ம பொறுமையாக நடப்போம். ஸோ இந்த எக்ஸசைசஸ்லாம் உங்களோட கால்கள் மற்றும் இடுப்புகளுக்கு வலுவை சேர்க்கறது மட்டும் இல்லாமல் அதோட பேலன்ஸை இம்ப்ரூவ் பண்ணி நீங்கள் ஃப்ரீயாக நடக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ அவ்வளோதாங்க. இந்த உடற்பயிற்சிகள்லாம் தினமும் பண்ணி பாருங்க. உங்களுக்கு எப்படி இருக்குன்ற விஷயத்தை வந்து கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். மேலும் இந்த மாதிரியான பயனுள்ள தகவல்கள் உங்களை வந்து சேர்றதுக்கு PHYSIO PRIDE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.